Hey guys, welcome to Saro Story. So இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் ஹஸ்பண்ட் பாய் ஃப்ரெண்ட்ஸை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு க்யூட் ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம கார் பங்கை எப்படி டெக்கரேட் பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் வந்து ஒரு சில சப்ளைஸ் வந்து டாலர் ட்ரீலேருந்து ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கேன். இதோ இந்த இது மாதிரி. ஸோ இந்த இன்ஸ்பிரேஷன் வந்து நிறைய இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க. ஸோ அது மாதிரி தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து இதுக்கு வேண்டிய செல்லோ டேப் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, எல்லாம் ரெடியாக. எல்லாம் அப்படியே ஸ்டிக் தான் பண்ண போகிறேன் நான் எல்லாத்தையும். ஃபஸ்ட் நான் வந்து இந்த ஃபாயில் காட்டன் வந்து இங்கே பேக் சைடில் வந்து ஒட்டிட போகிறேன். ஸோ இது வந்து இப்போ ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஸோ ஆன் பண்ணி வச்சிருந்த கேமரா வந்து ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இவ்வளோ நேரம் நான் என்ன பண்ணேன்னு மட்டும் அப்படியே ஒரு குயிக்காக காட்டிடுறேன் உங்களுக்கு. ஸோ பின்னாடி வந்து அந்த இது ஒட்டிட்டு டாலர் ட்ரீல இது மாதிரி லவ்னு விற்கிது. ஸோ அது வாங்கிக்கிட்டேன். அண்ட் டாலர் ட்ரீல இது மாதிரி ஃபோம் ஹார்ட் விற்கிறாங்க. ஸோ அதை வந்து சும்மா ஹேங் பண்ண, காற்று அடிக்கிறனால எல்லாம் பறந்துக்கிட்டே இருக்குது. சிம்பிளாக போகிறேன். ஸோ இந்த ஹார்ட்ஸ் வந்து ஸோ என்கிட்ட பலூன்ஸும் இருக்குது. பட் இங்கே பயங்கர குளிராக இருக்கிறதுனால பலூன்லாம் ஊத டைம் இல்லை. ஸோ சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். So that's it. ரொம்ப விண்டியாக இருக்கிறனால நான் என்ன தான் அந்த ஹார்ட் ஓட்டினாலும் பறந்து பறந்து போயிட்டே இருந்தது. அது என்னால் கவர் பண்ண முடியல. ஸோ அதனால் இதோட முடிச்சுக்க போகிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு க்ளோஸ்அப் காட்டுறேன். ஸோ நம்ம எதாவது கேக் இல்லை கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கோன்னா அது வந்து நம்ம சென்டரில் வச்சிடலாம். உப்ஸ், க்ளோஸ் பண்ணும்போது உள்ள எல்லாத்தையும் தள்ளிட்டு உள்ளப்பா உள்ளப்பா. ஓ, ஸோ இங்கேருந்து பார்த்தா லைட்டாக தெரியும். நமக்கு ஃபேரி லைட்ஸ் இருந்தால் கூட ஃபேரி லைட் ஆட் பண்ணலாம். பட்டு நான் எதுவும் ப்ரீ பிளான் பண்ணாததுனால நான் என்கிட்ட இருக்கிறத வச்சு மட்டும் பண்ணியிருக்கேன். அண்ட் பலூன்ஸ் இருக்குது, பட் இங்கே பயங்கர கோல்டாக இருக்குது வெளியே. ஸோ நான் பலூன்ஸும் ஊத போகிறதில்ல. ஸோ அவ்வளோதான் சர்ப்ரைஸு. கிஃப்ட்டை மட்டும் எடுத்து உள்ளே வச்சிட போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் எப்படி சர்ப்ரைஸ் ஆகிறாங்கன்னு மட்டும் காட்டுறேன்.
இந்த எட்டர்னல் ரோசஸ் வந்து நம்ம எப்படி சாட்டன் ரிப்பனில் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் சாட்டன் ரிப்பன், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ நீங்கள் அந்த கலர் வந்து எடுத்துக்கலாம். ஹாட் க்ளூ, தென் வந்து இந்த மாதிரி bamboo skewers. So bamboo skewers இல்லைன்னா நம்ம வந்து வீட்டில் தொடப்ப குச்சி இருக்கும்ல, ஸோ அதை கூட எடுத்துக்கலாம் நம்ம. So any stick like object இருந்ததுனாவே போதும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல சாட்டன் ரிப்பன், ஸோ அதை வந்து இப்போ நம்ம ஸ்டிக் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நான் ஹாட் க்ளூ தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு டாட் வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து பிரமிட் ஷேப்பில் வந்து ஃபோல்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டோமா. ஸோ இப்போ நம்ம க்ளூ வச்சுருக்க அதே இடத்துல வந்து திருப்பியும் ஹாட் க்ளூ பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை இன்னொரு வாட்டி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த எட்ஜை வந்து ட்ரையாங்கிள் மாதிரி நல்லா இது பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இந்த ஷேப் வந்து நமக்கு வேணும். ஸோ இன்னொரு வாட்டி நான் வந்து பண்ணி காட்டுறேன். ஸோ ஒரு சாட்டன் ரிப்பன் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ரெண்டு இடத்துல வந்து க்ளூ டாட் வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு. இப்போ இதை வந்து ட்ரையாங்கிள் மாதிரி ஃபோல்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டோமா. இப்போ நம்ம ஹாட் க்ளூ போட்ட அதே இடத்துல இன்னொரு வாட்டி ஹாட் க்ளூ போட்டுடலாம். இப்போ இதை இன்னொரு வாட்டி குட்டியாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ம் இந்த மாதிரி பண்ணி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு எவ்வளோ பெரிய ஃப்ளவர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய பண்ணுவோம். உங்களுக்கு பெரிய ரோஸ் வேணும்னா ஃபோர்டீன் பெட்டல்ஸ் இது மாதிரி பண்ணுங்கள். நான் வந்து இப்போ குட்டியாக தான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். நான் மொத்தம் சிக்ஸ் பெட்டல்ஸ் வச்சு பண்ண போகிறேன். ஸோ இந்த மிச்சத்தையும் நான் இதே மாதிரி ஹாட் க்ளூ போட்டுடுறேன். இது வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி கலர் காம்போவில் கூட பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி இப்போது ஆரஞ்சு அண்ட் பிங்க் கலரில் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து நம்ம பொக்கே வாங்கி கொடுக்குறதோட நம்ம ஹஸ்பண்ட்க்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த இட்டர்னல் ரோஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க எப்பயும் வந்து இதை அழகாக பத்திரமா வச்சுப்பாங்க. ஸோ இதை எப் எப்படி நெக்ஸ்ட்டு எப்படி வந்து இதை பொக்கேவாக மாற்றுறதுன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். ஸோ சிம்பிளான விஷயத்தை வீட்டில் இருக்கிற ஐட்டம் வச்சு நம்ம வந்து அழகாக பண்ணலாம்.
ஸோ இப்போ இது எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். இது நிறைய பேர் ஹாட் க்ளூ போடாமல் நெருப்பு வச்சு இப்படி சூடு பண்ணி சீல் பண்ணுவாங்களே, அது மாதிரி கூட பண்ணுவாங்க. ஸோ ஆனால் இது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தடு. ஓகே, ஸோ இப்போ வந்து நமக்கு சிக்ஸ் பெட்டல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போது நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பெட்டலோட இந்த சைடில் கம்மு போட்டுக்கோங்க. ஓகே, இதில் வந்து அடுத்து இந்த பெட்டலை அப்படி ஸ்டிக் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இதே மாதிரி இந்த ஆறு பெட்டலையும் வந்து நம்ம இப்போ ஸ்டிக் பண்ணிட போகிறோம். ஸோ ஆறு இதையும் வந்து நம்ம இப்போது ஸ்டிக் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மக்கிட்ட பேம்பூ ஸ்கியூவர்ஸ் இருக்குல்ல, ஸோ இந்த பேம்பூ ஸ்கியூவர்ஸ் வந்து ஒன்று எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணுங்கள், இந்த சைடு திருப்பி வச்சுடுங்க, இந்த பிளேன் சைடு திருப்பிடுறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு பெட்டலில் வந்து கொஞ்சம் க்ளூ போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பெட்டல் வந்து நல்லா டைட்டாக வந்து ரோல் பண்ணணும். ஸோ அப்போ தான் அந்த சென்டர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வரும். நல்லா டைட்டாக வந்து ரோல் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், இது ஃபுல்லாக கம்மு போட போகிறோம். ஹாட் க்ளூ ஃபுல்லாக போட்டுடுங்க. ரெண்டு ரெண்டு பெட்டலாக போடுங்க. ஸோ அப்போ தான் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். ஓகே, இது ஆனால் நான் இப்போ யூஸ் பண்ணுற ஆரஞ்சு வந்து சாட்டன் ரிப்பன் கிடையாது, வேறு ரிப்பனு, சாட்டன் மாதிரியே ஆனால் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல். சாட்டன் மெட்டீரியலாக இருந்ததுன்னா நல்லா கொஞ்சம் அப்படியே சாஃப்டாக வரும். ஸோ இப்போ பார்த்தோன்னா இந்த ஹாட் க்ளூவில் வர நெட்டெல்லாம் அப்படியே எடுத்து விட்டுடுங்க. ஸோ நம்ம சிக்ஸ் பெட்டல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால குட்டி ரோஸாக தான் கிடைக்கிது. நம்ம இதில் இன்னும் நிறைய யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் பெரிய ரோஸாக கிடைக்கும். பட் என்கிட்ட சாட்டன் ரிப்பன் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால நான் நிறைய ரோசஸ் வேணும்னு இப்படி பண்ணுறேன். ஸோ மிச்சத்தை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தோன்னா இன்னொரு ஒரு ஈஸி மெத்தட் இருக்குது ரோஸ் பண்ணுறது. ஸோ அதுவும் இதே மாதிரி அவுட்புட் தான் வரும். ஸோ அதை எப்படி பண்ண பார்க்க, இதே மாதிரி தான். பட் இதில் வந்து நம்ம த்ரீ டைம்ஸ் ஃபோல்டு பண்ணோம்ல, ஃபோர் டைம்ஸ் ஃபோல்ட் பண்ணோம். ஸோ இது எப்படின்னா வெறும் இந்த பிரமிட் மாதிரி பண்ணிக்கோங்க.
ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி வந்து என்டையர் பெட்டல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எப்படி வந்து இது பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பிரமிடில் தான் இங்கே ஸ்டிக் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா அப்படியே ஒட்டிக்கிறோம் நம்ம. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரிவர்ஸ் சைடில் திருப்பி வச்சுட்டு க்ளூ பண்ண போகிறோம். க்ளூ பண்ணிவிட்டு ஒரு பேம்பூ ஸ்கியூவர் வந்து இங்கே அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ஃபுல்லாக கம்மு போட்டுடுங்க. ஸோ இப்படி ஃபுல்லாக கம்மு போட்டுட்டோன்னா ஓகே, பார்த்தோன்னா பியூட்டிஃபுல்லான ரோஸ் ரெடி. ஸோ இது மாதிரி ஃபுல்லான எல்லா ரோஸையும் பண்ணி முடிச்சிடலாம். பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறோம். ஐயோ, கம்மு பிஞ்சிடுச்சு, இன்னொரு வாட்டி போட்டு ஒட்டிடுறேன். ஸோ இப்போ பார்த்தோன்னா எல்லா ரோஸஸையும் சேர்த்து வச்சு நான் ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். ஸோ பார்த்தா இப்படி தான் இருக்கும். ஸோ இன்னும் நம்ம இன்னொரு ரப்பர் பேண்ட் கூட இந்த மேல் பக்கம் டைட்டாக போட்டுடலாம். ஸோ நல்லா இப்படி ஹோல்டு பண்ணுற மாதிரி. இப்போ அடுத்து நான் வந்து ஒரு கிஃப்ட் டிஷ்யூ வாங்கி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இப்போ வந்து நான் ரேப் பண்ண போகிறேன். அதே மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு இந்த பேஸை வந்து கொஞ்சம் செக்யூர் பண்ண நல்லா செல்லோ டேப் போட்டுட்டேன். ஸோ செல்லோ டேப் போட்டுட்டோன்னா நல்லா இப்படி டைட்டாக தெரியும் ரோஸ்லாம். ஓகேங்களா? ம் ஆமாண்டா தங்க. ஸோ இப்போ என்கிட்ட டிஷ்யூ இருந்ததில் இதை வந்து நான் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதை வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம் பக்கம் பக்கம். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ரெண்டுத்துக்கும் சென்டரில் இப்படி ஃப்ளவரை வச்சு அப்படியே ரேப் பண்ணிடணும். ஸோ நான் இப்போ பண்ணிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ட்ரையாங்கிளும் ஓவர்லேப் ஆகிற மாதிரி இங்கே வந்து அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த இடத்துல ஹாட் க்ளூ போட்டு இப்போ நம்ம ஃப்ளவர் அப்படியே ரேப் பண்ண போகிறோம். ரெடி தங்கம். இந்த பேப்பரையும் என்ன பண்ணிட்டேன், ஹாட் க்ளூ போட்டு இப்போ இங்கே வந்து நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக ஹாட் க்ளூ போட்டுட்டு சரிடா செல்லக்குட்டி. இப்போ என்ன பண்ண போகிறோம், அப்படியே இதை வந்து ரேப் பண்ணியாச்சு. ரேப் பண்ணி அப்படியே ரொட்டேட் பண்ண வேண்டியதான். இது வந்து ஃபஸ்ட்டு லேயர். இதுக்கு அடுத்து இன்னொரு லேயர் வேறு இப்போ பண்ணுவோம். அம்மா இரும்மா, ஒரு செகண்ட் இருங்க பாப்பா. ஸோ இப்போ பார்த்தோன்னா இது வந்து ஃபஸ்ட்டு லேயர். இப்போ வந்து ரேப் பண்ணிட்டோமா. இப்போ அதே மாதிரி இன்னொரு வாட்டி வந்து பண்ண போகிறோம். இப்போ செகண்ட் அதே மாதிரி இன்னொரு கலரில் வந்து இப்போ தேர்ட் அண்ட் ஃபோர்த் லேயர் பண்ண போகிறோம். ஸோ இன்னும் நல்ல பெரிய பொக்கேவாக வந்து நமக்கு அவுட்புட் தெரியும். ஸோ இப்போ நான் செகண்ட் லேயர் வந்து அதே மாதிரி ரேப் பண்ணிடுறேன். ஸோ இப்போ பார்த்தோன்னா அந்த நாலு லேயர் வந்து ரேப் பண்ணியாச்சு. ஸோ பேஸ் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ டிஷ்யூ பேப்பர் வச்சு பண்ணியாச்சு, அந்த பேப்பர் டிஷ்யூ வச்சு. ஸோ இப்போ அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்மக்கிட்ட ஒரு மெஷ் நெட் மாதிரி இருக்குது, இல்லை சாட்டன் ரிப்பன் இருந்தால் அதை வச்சு வந்து ஒரு அழகாக போ மாதிரி டைப் பண்ணிடலாம் இந்த சென்டர் பார்ட்டில். ஸோ அது இன்னும் கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த பொக்கேவை. ஸோ பார்த்தோன்னா க்யூட்டாக போ கட்டியாச்சு. ஸோ இதுதான் வந்து ஒரு கம்ப்ளீட்டட் பொக்கே. ஸோ இதை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த ஃப்ளவர்ஸுக்கு நடுவில் ரைன் ஸ்டோன் இல்லை ஏதாவது ஸ்டோன்ஸ் மாதிரி ஸ்டிக் பண்ணால் கூட இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஃபஸ்ட்டு பொக்கே டன். இப்போ அடுத்து சாக்லேட் பொக்கே வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இதை வந்து full three sixty degree view. So ஹேண்ட்மேட்னால இன்னும் கொஞ்சம் பர்சனலைஸ்டாக இருக்கும் உங்கள் வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட்டுக்கு. கிஸ்ஸு கிஸ்ஸா எதுக்கு தங்க கிஸ் கொடுக்குறீங்க? வச்சா
மீட்டிங்கில் தள்ள ஆரம்பிச்சிச்சா?
உங்களோட சம்முக்கு என் கிஃப்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு போல. சம்மு நல்லா இருக்கடி தங்கம்.
அப்படியா?
ஐயோ ஒரே கிஸ்ஸாக கொடுக்குறீங்க.
ம்.
அம்மாட்ட கொடுண்டா, அம்மா அதை செட் பண்ணி கொடுக்குறேன், கொடு. ஓகே, நான் ஓகே.
No.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.